ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். இப்போ நடக்க போகிற இந்த game ஷோ என்னன்னு பார்த்தீங்கன்னா, அதாவது ஏபிசிடியை அவங்க அந்த போர்டில் ஃபிட் பண்ண போகிறாங்க. அதே மாதிரி அதுக்கு முன்னாடி ஒரு பொம்மை இருக்கும், அதை ஊதணும், அப்புறம் அதை ஃபிட் பண்ணணும், அகைன் முடிச்சிட்டும் அதே மாதிரி ஒரு பொம்மையை ஊதணும். இதுதான் இப்போ நடக்க போகிற போட்டி. இதில் ரெண்டு டீம் இருக்காங்க. யார் ஃபர்ஸ்ட் யார் செகண்ட் டாஸ் போட்டு பார்த்துருவோமா? நான் போட்டுடுறேன், நீங்கள் சொல்லுங்க. மேலேயே போட்டுமா இல்லை கையில் பிடிக்கட்டுமா?
எட்டு.
ஓகே, இவர் சொல்லிட்டாரு.
ஏழு.
சரி, இப்போ நீங்கள் இவங்க தான் வின் பண்ணுங்க. நீங்கள் ஃபர்ஸ்டா செகண்டா எப்படி ஆட போறீங்க?
அவங்க ஒரு வாய்ப்பு கொடுப்போம்.
ஸ்டார்ட். ம் ஓட்டையோ என்னவோ, சாப்பிட்டு தான் ஊதலை, பொம்மையாவது ஊது. அது என்ன பொம்மைனே தெரியல. நீ போட்டுக்கிற பார்த்தா கொப்பையில் இருந்த பொம்மை மாதிரி தெரியுது. ஏதாவது ஒரு உருவமா இல்லையா? நீ ஹெல்ப்பே பண்ணாத, சிரிச்சு கரெக்டாக தான். நான் என்ன சார் ஹெல்ப் பண்ண முடியும்? நானே எப்படி சார் ஊத முடியும்? நீ கேட்கறது எனக்கு புரியுது. அப்பா பரவாயில்லையா தம்பிக்கு இவ்வளோ தம்மு இருந்துச்சு, இவ்வளோ பூச்சி இருக்க. ஆ, அதான் ஊக்கப்படுத்துறதா? ஆ ம் ஆ அதை க்ளோஸ் பண்ணிட்டு ஊதிட்டீங்கன்னா, ஏன்னா ஊதி வச்சதை நாங்கள் பார்ப்போம் எந்த அளவுக்கு ஊதிருக்காங்க அந்த டீமும் நீங்களும்ட்டு. அதனால ஊதிட்டு அதை க்ளோஸ் பண்ணி வச்சுட்டு ஸ்டார்ட் பண்ண போறீங்க. ஆ ஓகே, காமிச்சிட்டீங்களா? ஓகே, அதை அப்படியே மேலே வச்சிருங்க. இல்ல உங்க பக்கத்துல வச்சிருங்க, கீழே வச்சிருங்க. ஓகே ரெடி, அப்படியே போலாம். ஒரு நீங்க லெட்டர் செட் பண்ணுங்க. ஆ எங்கேயாவது இருக்கும், இல்லாமலாம் போகாது. ஆ சூப்பர், வெரி குட். ஆ ம் okay okay okay. A B F G K N O R T W X Z. Okay okay okay. A B C கூட வந்துட்டியா? ஆ ஆ சின்ன வயசு நான் ஞாபகம் வருதா ஏபிசி படிச்சது? ஐ ஓ ஒய் ம் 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 ஓகே. ஆ ம் only two letters, two or three letters. Ah ah right. ம் ம் அதை வச்சுட்டீங்கன்னா அப்படியே கேமரா காமிச்சிருங்க. காமிச்சிட்டு மேலே வச்சு அதை ஊத ஆரம்பிங்க, டைம் போயிட்டு இருக்க. ம் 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 அண்ணா ஆ மூணு டைம் எவ்வளோ வேஸ்ட் பண்ணுற போல பாரு, பாவம். அண்ணா சரி, இன்னைக்குள்ள ஊதுவேன்னு நினைக்கிறேன். இதில் தான் டைம் போக போகுது. ஆல்ரெடி த்ரீ மினிட்ஸ் மேலே போயிடுச்சு நீங்கள் பண்ணது. Yes, going on three minutes. ம் ஒரு அசைவும் இல்லை எனக்கு தெரிஞ்சு. ஆ நாலு நிமிஷம் ஆக போகுது. ஆ நீ அப்படியே அமுக்கி விட்டுரு, போயிட்டோம். எச்செல்லாம் தூக்கி வைக்கிற போல இருக்கு. இதோட அந்த பொம்மையை தூக்கி விசில் போட வேண்டியதான் போல இருக்கு. அடுத்து நாலு நிமிஷம் இப்போ வரைக்கும். அது கோயி இது நாயா என்னது இது? க்ளோஸ் பண்ணிட்டு காமிச்சிட்டீங்கன்னா ஓகே, டைம் க்ளோஸ் பண்ணிப்பேன். இங்க காமிக்கணும் கேமரால காமிச்சிங்களா? க்ளோஸ். ஃபோர் ஃபிஃப்டி செவன், நாலு நிமிஷம் ஐம்பத்தி ஏழு வினாடிகள் நீங்க பண்ணிருக்கீங்க. இது ஃபுல்லா முடிச்சிருக்கீங்க. Super, all the best. Okay, அடுத்த டீம் ரெடியா இருக்காங்க. இவங்க என்னெல்லாம் தப்பு பண்ணாங்கலாம் கரெக்டா கிளியரா பார்த்துட்டாங்க. ஸ்டார்ட். ம் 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 ஊதுனப்பதான் உருவம் என்னன்னு எங்களுக்கு தெரியும். ஆமாண்ணே, அதே தானே. ஊதுனேன் ஊதுனேன். எங்க வீட்டுல கூட என்ன உடம்பு ஊதுனாங்க ஊதி மாதிரி. ஆமாண்ணே, கை காலெல்லாம் புடச்சிக்கிட்டு வருது பாருங்க. என்ன பொம்மைன்னு தெரியல. பரவாயில்லையா, கால் பிடிச்சி கிட்டத்தட்ட ஒரு நிமிஷம் கூட ஆகல, அதுக்குள்ள இவ்வளவு ஊதிட்டாரு. ஆ, ஆனா கழுத்து தான் கோணையா இருக்கு அந்த பொம்மைக்கு, இன்னும் நேரம் வரல. அது புத்தூர் கித்தூர் கூட்டு போகணுமா என்னவோ. பொம்மையா அப்படிதானோ? இல்ல இல்ல, கால் கை கால்லாம் இப்பதான் அப்படியே டெவலப் ஆகி வருது. ம், பார்த்து வச்சுங்க, நல்லதுதான். அது என்ன ஊதி வச்சுக்காதீங்க, பார்த்து வச்சுங்க. யார் வீட்டுக்கும் எவனும் சமைக்கிற மாதிரி உங்க டீம்ல ஒரு கஷ்டப்பட்டு ஒரு பொம்மையை பார்த்துங்க இருப்பாரு. நல்ல ஒரு பார்ட்னர்ஷிப்புங்க. ஆமாண்ணே, நீ விடாமுயற்சி தானே விஸ்வரூப வெற்றி. என்னன்னு சொல்லுது, ஒன்றும் சொல்ல மாட்டேந்தோ. ஏதோ ஒன் மினிட் மேலே போயிடுச்சு, ஒன் அண்ட் ஆஃப் போயிருக்கு. இப்போதான் சைலண்டாக ஊதும்போது நல்லா வருது. முதல்ல சவுண்ட் வந்தது. அது பொம்மை அப்படிதான் ஊதணுமா? ஓஹோ, அது என்ன பொம்மைன்னு கூட தெரியலப்பா நமக்கு. அவர் ஏதோ வெடிச்சிருக்க மாதிரியே பக்கத்துல உட்காந்து பார்க்கற பாரு, ஏதோ பட்டாசு வெடிச்சிருக்க மாதிரியே. அதுக்கு முதல்ல நீங்க தூக்கிருக்கலாம்ல, ஆ ஹெல்ப் பண்ணிருக்கலாம்ல. கழுத்தை நிமித்தி நிமித்தி பார்க்கறாரு. அது குதிரைன்னு நினைக்கிறேன். ஆமாண்ணே, இப்பதானே கை காலெல்லாம் புடச்சிக்கிட்டு வருதுன்னு. கண்ணுக்கெல்லாம் அண்ணனுக்கு ரெட் ஆகி போச்சே. எதுவும் சொல்லுங்க, அதுக்கிட்ட வாய் திறந்து சொல்லுங்க. இதெல்லாம் பண்ணி கொடுத்துருக்கணும் அப்பவே. நீங்க கிழிச்ச பார்க்குற மாதிரி இருக்கிறீங்க. நடக்குமா நடக்காதா, இந்த ராசிக்கு என்ன நடக்கும்? ஆ, த்ரீ மினிட்ஸ் லெஃப்ட். ஆல்ரெடி மூணு நிமிஷம் போயிடுச்சு. உண்மையிலே அதுல டிஃபெக்டா டிஃபெக்டா இருந்தா இவ்வளவு தூரமே வந்திருக்காது.
எதிர் டீம் ரொம்ப சந்தோஷப்படுறாங்க, பரவாயில்ல நம்ம இப்படியே ஜெயிச்சிருவோம் போல இருக்கு அப்படின்ட்டு. என்னண்ணே கழுத்து நிற்க மாட்டேன், அது ஆறு மாச குழந்தை கழுத்து நிற்காது, நம்ம தான் பிடிச்சி தூக்கணும். ஆமாண்ணே ஆமாண்ணே ஆமாண்ணே, இப்பதானே பாயிண்ட்டுக்கு வந்திருக்கீங்க நீங்க பர்ஃபெக்டா. விட்டீங்கன்னா கிட்டி ரேஸ்ல ஓடும் பாரு குதிரை. ஓகே ஓகே, சூப்பர்ண்ணே சூப்பர்ண்ணே, அருமை அருமை அருமை. டைம் மட்டும் எருமை மாதிரி ஓடனா ஸ்லோவாக ஓடும், அது குதிரை விட ஃபாஸ்ட்டாக ஓடுது டைம். ஓகே, நான் கழுத்து நிமிந்துச்சுன்னு நினைக்கிறேன். விடாமுயற்சி விஸ்வரூப வெற்றி. ஆ க்ளோஸ் பண்ணிக்கங்க, அப்போ க்ளோஸ் பண்ணி காமிச்சிருங்க. ஆ ரைட், அது என்ன பொம்மை குதிரை தானா? ஓகே, அடுத்து போயிடலாமே. ம் அண்ணன் ரொம்ப கஷ்டமான வேலை அந்த போர்டு பிடிக்கிறது. எதுவுமே ஒரு கஷ்டமான வேலையை தான் எடுத்துப்பார், சாதாரண வேலை எடுக்கிறதே கிடையாது. ஆனால் கொஞ்சம் கேமராவை காட்டலாம், உங்களுக்குள்ள பார்த்துக்காதீங்க, எங்களுக்கு கொஞ்சம் காட்டுங்க. இங்கே உட்காந்து பார்க்குறாங்களா அவங்களுக்காக. ஒய் ஓ லெட்டர்ஸ் ஒய்யா, என்னதான் கேட்டாலும் ஒய் சொல்லுங்க ஜி. ஆ போர்டு கொஞ்சம் தெரியுதா கேமரால? கிளாஸை தெரியுதா? கொஞ்சம் நேராக காட்டுங்கண்ணே. அண்ணா நீங்கள் கை பிடிச்சி பண்ணாதீங்கண்ணே, கை எடுத்துருங்கண்ணே. ஆ நீங்கள் வெறும் அடுக்குங்கண்ணே. முன்னாடி டீம் கொஞ்சம் அது மாதிரி தான் பண்ணாங்கண்ணே. அப்படியா? ஜிபிஎஸ் சிக்னல் லாஸா? அவங்களுக்கு ஜிபிஎஸ்க்கு என்ன சம்மந்தம் இருக்குது? ஆ எம் கம்முன்னு இருந்தா ஓ ஓ போட்டுக்கார அண்ணன். கே ஃபேஸ்புக் மாதிரி இருக்காது. ஹை இதுதான் ஐயா. எத்தனை இருபத்தாறு எழுத்து தானே, எக்ஸ்ட்ரா எதுவும் போட்டு பழப்பிருக்க மாட்டாங்க. சும்மா ஏபிசிடியா பெருசாக அந்த டக்குன்னு கண்டுபிடிச்சிட்டு நான். ஆ எச்ச போட்டுலாம் ஒட்டாதீங்க, அதுவா நிற்கும். ரைட்ண்ணே, சூப்பர்ண்ணே சூப்பர்ண்ணே. ஆ ஆ டைம் போயிட்டு இருக்கு, வேற ஒன்றும் இல்லை. நீங்கள் எப்போ வேணா செய்யலாம், இன்னைக்கு ஃபுல்லாக செய்யலாம், தப்பு இல்லை. ஆனால் டைம் போயிட்டு இருக்கு. அருமண்ணே அருமண்ணே. ஆ இது ஏபிசி தலைகீழ படிச்சவர், இசட் ஒய் எக்ஸ் டபிள்யூ இப்படி வராது. கியூ ஆ ஆர் எஸ். கொஞ்ச நேரம் நிறுத்தினேன், அடிக்கடி நிறுத்த சொல்றேன். அவ்வளோதான், இன்னும் மூணு எழுத்து தானே, அரை போட்டேனே.
சி அது அது சி.
ஐயோ ஆ இன்னும் ஒரே எழுத்துனே உள்ள இருக்கா இல்லையா? அதுதானே எப்போ எப்படின்னா மாற்றி கீத்தி தேய்ச்சி கீச்சி ஒட்டி விடுங்க அதில். ஆ கொஞ்சம் நிமித்தி காமிச்சிங்கன்னா நல்லா இருக்கும். அடிக்கிற அப்புறமாவது நிமித்தி காட்டுங்க. ஆ காமிச்சிங்களா? வச்சுட்டு ஊத ஆரம்பிங்கண்ணா நீங்க. இப்ப பாருங்க நான் ஊதுறேன். அலாட்டா வச்சிருந்தார் முன்னாடி எல்லாத்தையும் ரெடி பண்ணி வச்சிருந்தார். இப்ப பாருங்க அந்த பொம்மை பாருங்க, எந்திரிச்சு ஓடியே வரும் பாருங்க. இப்ப அந்த பொம்மை நானும் சொல்றேன் ஊதுங்க. ஆ ஏய் கல்யாண மண்டபத்தை கூட்டு போலாம்டா அண்ணனை. ஐயோ ஐயோ பின்னாரு அப்படியே இல்லை நம்ம சிவாஜி சார் நாதஸ்வரம் ஊதுற மாதிரியே இருக்குமா? ஆ ஏக்தம் ஒரே இது இல்லைண்ணே. என்ன கிளாஸை பார்த்து பார்த்து குடிக்கிற மாதிரி எடுத்து எடுத்து பாக்குறீங்க. ஆ சூப்பர்ண்ணே. என்ன பொம்மை மட்டும் சொல்லுங்கண்ணே. கொஞ்சம் கண்ணு கிளாரா இருக்கு இந்த பக்கம். அப்பவே சொன்னேன் டீம் மாத்திக்கோ மாத்திக்கோன்னு, கேட்டீங்களா? ஆ பூனையை தட்டி கொடுக்குறாங்க அண்ணன், மூஞ்சி மேல கையை வைக்கான்ட்டு வந்துட்டானே ஒரு சேஃபுக்கு. டக்குன்னு அடிச்சுட்டு காமிச்சிருந்தேன் கேமரால, நீங்களும் காமிச்சிருங்க. இந்த டீம் அவங்களுடைய முயற்சியால எட்டு நிமிஷத்துக்கு மேல பண்ணாங்க. அதுல நாங்களே ஒரு நிமிஷம் குறைக்கலாம்னு இருந்தோம். ஏன்னா ஒருவேளை இது ஃபால்ட்டா இருந்தா டிஃபெக்டா இருந்தா அதுலயே ஒரு நிமிஷம் போயிட்டு இருக்குமேன்றதுனால என்னதான் குறைச்சாலும் நாலு நிமிஷத்துல புள்ளிங்களா இதுங்க அப்படின்னு நினைக்காதீங்க. அந்த ரெண்டு பேரும் கொஞ்சம் இளைஞர்கள், அதனால கூட முடிஞ்சது. அதுக்காக நீங்க வயசானவங்க நான் சொல்லலைன்னு அப்படி நினைச்சிக்க போறாங்கன்னு. அதனால இவங்க நாலு முக்கால் நிமிஷம், இவங்க எட்டு, அதாவது கிட்டத்தட்ட எட்டு நிமிஷம் மேல போயிடுச்சு. அதாவது ஒரு நிமிஷம் ரெண்டு நிமிஷம் குறைச்சா கூட இவங்க டைமிங்குள்ள வர முடியல. அதனால இன்னைக்கு வின் பண்ண இந்த கேம்ல வின் பண்ணது இந்த டீம். மாஸ்கெல்லாம் எதுவுமே போடல. சூப்பர், வாழ்த்துக்கள். இது கவரா கொடுக்கணும், கவர் வாங்கின்னு வரல. அது கவருக்கு ரெண்டு ரூபாய் செலவாகுதுன்னு கம்பெனி வேற கேஷா கொடுத்துட்டாங்க. நான் சொன்னேன் கவர்ல போட்டு கொடுத்தா எவ்வளோன்னு தெரியாது, அப்படி போட்டு கொடுத்தா நிறைய கொடுக்குறேன்னு நினைப்பாங்க. நம்ம கம்பெனிக்கு படிக்க தெரியல, பப்ளிக்கா கொடுக்குறாங்க. ஓகே ரைட், அடுத்த எபிசோட்ல வேற மாதிரி கேம்ல பார்ப்போம். ஓகே.